Hi hello welcome to freetime. முட்டையை வந்து எண்ணெயில் பொரிச்சு பார்த்தீங்க. ஆனால் இன்றைக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், தண்ணியில் வந்து பொரிக்க போகிறோம். முட்டையை எப்படி பொரிக்கிற, என்ன மாதிரி செய்யற, டேஸ்ட்டாக இருக்குமா, சரியாக வருதா, ஒவ்வொரு ஸ்டெப் என்னன்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு முட்டையை நல்லா உடச்சி கலக்கி எடுப்போம். உடச்சி முட்டையை நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணி எடுப்போம். அளவான சூட்டில் வச்சுட்டு தண்ணின்னு சொல்லியிருந்தா இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் நார்மலாக ஊற்றுவோம். கொஞ்சம் நம்மளுக்கு தேவையான அளவு உரப்பு, தேவையான அளவு உரப்பை போட்டு நல்லா அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வைப்போம். நம்ம 5 முட்டை உரப்பு காணுமா?
Koyiginde.
தீயுது. போட்ட உரப்பு வந்து சரியான இதுக்கு வரும்போது உரப்பு வந்துட்டு அந்த டைமில் தண்ணி ஊற்றுவோம்.
கூடு.
அதுக்கு பிறகு தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு போதுமான அளவு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். தண்ணி நல்லா கொதிக்குது. அந்த டைமில் தண்ணி வைக்கிற டைமில் முட்டையை ஊற்றுவோம். முட்டையை ஊற்றி ஒரு மிக்சிங் ஒன்று போட்டுட்டு மூடி வச்சிருவோம். சரி, எல்லாமே சரியாயிட்டு. நம்ம 5 நிமிஷம் மட்டும் சொல்லியிருந்தோம், ஒரு 7 நிமிஷம் பிடிச்சிருக்கு. அதுக்குள்ளே எல்லாமே சரியாயிட்டு இப்போ ஆஃப் பண்ணுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணுறதுக்குரிய மாதிரி கப்புக்கு மாற்றலாம். அழகாக சரியாக செஞ்சீங்கன்னு சொன்னால் அப்படி சட்டியில் ஒட்டாமல் வரும். அழகாக சரியான அந்த மெத்தடுக்கு எடுத்து அந்த டைமுக்குள்ளே நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் சட்டியில் ஒட்டுமென்னா மாதிரி கஷ்டம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தேவையான டிசைனுக்கு தேவையான சைஸுக்கு என்ன செய்யலாமா, வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகளுக்கு அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சூடாக இருக்குது. வளமையாக நீங்கள் செய்கிறத விட இந்த கிட்ட எடுத்து பண்ணுவோம். வளமையாக செய்கிறத விட இந்த முட்டையோட அந்த சொஃப்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கேக் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா கேக் மாதிரி உங்களுக்கு வரும். இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்கு உங்களுக்கு தேவைன்னு வரும்போது மேலே நீங்கள் கரட் உங்களை விரும்பினது ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா பார்வைக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். பிஸ்மில்லா. சாஃப்டாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த கேக் சாப்பிட்ற மாதிரி, இந்த கேக் வட்டிலப்பம் சுடுவது ஓவரா கேக் வட்டிலப்பம் சாப்பிட்ற மாதிரி அந்த நல்ல சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு சரியாக வந்தீங்க வர இல்லையா, டேஸ்ட் எப்படி இருக்கு. இதில் மெயின் வந்து நீங்கள் அந்த போடுற உப்பும் உரப்பும், உப்பையும் உரப்பையும் சரியாக போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியான பக்குவத்துக்கு சரியாக வரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ.